ஹலோ ஆல், ஒரு வாரம் மீனே வாங்காமல் சமாளிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கும் போதே ஆச்சரியமாக தான் இருக்குது. நேற்று தான் மீன் மார்க்கெட் போயிருந்தப்போ அங்கே ஃபுல்லாகவே சூறை மீன் தான் வச்சுருந்தாங்க. அதில் ஒரு பெரிய சூறையாக வாங்கிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சந்தையில் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷான மரவள்ளி கிழங்கு கிடைக்கும். அதையும் வாங்கிட்டு வந்து சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சாச்சு. இப்போ பாதி மீன் பொரிக்கிறதும் மிச்சத்தை குழம்புக்கும் எடுத்து வச்சுருக்கேன். பொரிக்கிறதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், தேவையான உப்பு, லாஸ்ட்டாக கொஞ்சமாக பூண்டு தட்டி சேர்த்து நல்லா ஊற வச்சுக்கணும். நாங்கள் எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் வைக்கிற ஒரே குழம்புனா மீன் குழம்பு தான். அதனால் எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் மசாலாவை மட்டும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு தேங்காய் கூட சேர்த்து தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ குழம்புக்கு அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய், புளி தண்ணி, ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, தேவையான தண்ணி, உப்பெல்லாம் போட்டு குழம்பு கொதிச்சதும் மீனை போட்டு வத்துனதும் இறக்கிட வேண்டியது தான். மதியத்துக்கு மேலே வீட்டுக்குள்ளே வெக்க தாங்க முடியல. லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சதும் இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு பார்க் பீச்செல்லாம் போக முடியாது. ஓசியில் ஏசி வாங்கணும்னா வீட்டு பக்கத்தில் இருக்க மாலுக்கு போய் சில்லுன்னு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு நேற்று டே சூப்பராக போச்சு. நாளைக்கு இன்னொரு vlogல பார்க்கலாம்.